அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இரவில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் மறுநாளே நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய விரும்பக்கூடிய அந்த விஷயத்திற்கான நற்செய்தியை உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் தேடி வரும். இந்த சூறாவை ஓதி பலருக்கும் பலன் கிடச்சிருக்கு. ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறானே நம்ம சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது துஆ கபூல் ஆகலை, மிகச்சிறிய ஒரு அமலாக இருக்கணும், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். என்ன சூறா அப்படின்னா சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக எல்லா வேலையுமே முடிச்சுக்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ஒழு செய்துட்டு இந்த சூறாவை 7 முறை ஓதிட்டு உங்களுடைய கைகளை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நீங்கள் எந்த துஆவை கேட்டாலும், நீங்கள் எதை குறித்து கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வான். மறுநாளே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அதாவது மறுநாள் எனக்கு இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், எனக்கு ஒரு வேலை விஷயமா நான் வெளியில் போகிறேன், எனக்கு நல்ல செய்தி கிடைக்கணும், ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நாங்கள் போகிறோம், எங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கணும், இன்னும் ஒரு நல்ல செயலை ஆரம்பிக்க போகிறோம், ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு சொத்து வாங்க போகிறோம், அது நல்லபடியாக எங்களுக்கு முடியணும், அல்லது ஒரு தொழில் தொடங்க போகிறோம், அதுவும் எங்களுக்கு பரக்கத் வாய்ந்ததாக அமையணும் அப்படின்னாலும் நீங்கள் ஓதலாம். அல்லது நாங்கள் கடன் பட்டிருக்கோம், ஒருவர்கிட்ட பணம் கேட்க போயிட்டுருக்கோம், அது எங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கணும், அவங்க எங்களுக்காக பணம் கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் ஓதலாம். அதாவது ஏதாவது ஒரு உதவிகள் யார்கிட்டையாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய உதவியை யார் மூலமாவது உங்களுக்கு கொடுப்பான். அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும், நீங்கள் அதை தொடங்குறீங்க, புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் இரவில் தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இரவில் இஷாவுக்கு பிறகு தூங்குவதற்கு முன்பாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதற்கு சக்தி அதிகம், அதற்கு உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கும். எனவே நீங்கள் ஏதாவது ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இரவில் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதற்கு அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும், உடனடியாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
ஏன்னா இரவு நேரம் அப்படிங்கிறது ஒரு அமைதியான ஒரு நேரம், இன்னும் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம். துவாக்கள் கபூலாகுவதற்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு நிறைய நேரங்கள் கிடைக்குது. அதில் இரவு நேரம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நமக்கு வேறு எந்த வேலையுமே நமக்கு இருக்காது. இல்லை மற்ற நேரங்களில் நம்ம அமல் செஞ்சிட்ருந்தோம் அப்படின்னா வேலை இருக்குது, அதை நான் அங்கே போய் திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இரவு நேரம் அப்படிங்கிறது எந்த வேலையுமே இருக்காது, யாருமே நம்மளை தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. நம்ம அமைதியாக இருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் நம்ம பேசலாம், அல்லாஹ்விடத்தில் உதவிகள் கேட்கலாம். இன்னும் எவ்வளவு நேரமானாலும் நம்முடைய துவாக்களை கேட்கலாம், நமக்கு நேரம் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க துவாக்கள் கேட்பதற்காக. அதிலும் தூங்குவதற்கு முன்பாக திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அதற்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த ஒழுவோடையே நம்ம தூங்கணும் அப்படின்னா நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒழுவோட தூங்குறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு அமல். நம்ம அதோட தூங்குறது, இரவு பூரா நம்ம தூங்குறதுக்கு நமக்காக மலக்குமார்கள் துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எனக்கு நல்ல செய்தி கிடைக்கணும், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறணும், நான் கேட்கக்கூடிய துவா எனக்கு கபூலாகணும் அப்படிங்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு சின்ன சூறாவை இன்ஷா அல்லாஹ் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுப்பான். எனவே இந்த அற்புதமான சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.